ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல 4 வெரைட்டிஸ் இருக்கு. ப்ரஷ் வாங்குறப்போ இந்த ப்ரஷ்ஷோட தலைப்பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து சின்னதா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களால. அனைவருக்கும் வணக்கம். Prana Rehab Centre மூலியமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் டாக்டர் வைஷ்ணவி. ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல 4 வெரைட்டிஸ் இருக்கு. அல்ட்ரா soft, soft, medium, ஹார்ட்னு இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the dentist வந்து சாஃப்ட் இல்லாட்டி மீடியம் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுவாங்க, ப்ரிஸ்கிரைபும் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப ஹார்டான ப்ரஷ் யூஸ் பண்றப்போ அதுவே உங்க கம்ஸை இரிட்டேட் பண்றதுக்கோ இல்ல பல்லு தேய்மானத்துக்கோ காரணமா இருக்கலாம். ஸோ சாஃப்ட் இல்லாட்டி சில பேருக்கு மீடியம் ப்ரஷ் யூஸ் பண்றது தான் அட்வைசபிள். ப்ரஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு 3 விஷயத்தை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க. ஒன்று, ப்ரஷ் வாங்குறப்போ இந்த ப்ரஷ்ஷோட தலைப்பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து சின்னதா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களால பின்பல்லு வரைக்கும் போயிட்டு நல்லா விளக்க முடியும். ரெண்டாவது, நீங்க எந்த ப்ரஷ் வாங்கினாலுமே சரி, அதை வந்து ஒரு 2 மாசத்துல இருந்து 3 மாசத்துக்குள்ள மாத்திருங்க. ஏன்னா ஒரே ப்ரஷ்ஷை ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணா அந்த ப்ரஷ்ஷோட பிரிஸ்டல்ஸே நல்லா நாறு மாதிரி விரிஞ்சிருக்கும். அப்பவும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதுவே உங்களோட பல்லு தேய்மானத்துக்கு ஒரு பெரிய காரணமா இருக்கலாம். அதனால தயவு செஞ்சு ஒரு 2 மாசத்துல இருந்து 3 மாசத்துக்குள்ள உங்களோட டூத் ப்ரஷ்ஷை மாத்திக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு வீட்டுல அம்மா அப்பா பசங்க பாட்டி தாத்தான்னு இருக்காங்கன்னா எல்லாரோட டூத் ப்ரஷ்ஷையும் ஒரே இடத்துல ஒட்டுக்கா வைக்காம கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுனால ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் பரவாம இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த 3 விஷயத்தை கன்சிடர் பண்ணா நீங்க எந்த ப்ரஷ் வேணா யூஸ் பண்ணலாம். சரி, டூத் பேஸ்ட்டு என்ன ப்ரஷ் அதெல்லாம் தாண்டி நீங்க எந்த டெக்னிக் யூஸ் பண்ணி ப்ரஷ் பண்றீங்க அப்படின்றதா ரொம்ப முக்கியம். பொதுவா நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா இப்படி இப்படி தேய்ப்பாங்க ப்ரஷ் பண்றது. பட் ஆனா அப்படி தேய்க்கிறதுனால உங்க பல்லும் சுத்தமாக போறது இல்ல. இன்னும் சொல்லணும்னா பல்லு தேய்மானத்துக்கு தான் வழிவகுக்கும். அதனால உங்க ப்ரஷ்ஷோட அந்த பிரிஸ்டில்ஸை ஒரு 45 டிகிரி ஆங்கிள் பாதி ப்ரஷ் வந்து உங்க கம்ஸ்லயும் பாதி ப்ரஷ் உங்க பல்லுலயும் வைக்கிற மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் அழுத்தி ஈரலேருந்து பல்லுக்கு ஈரலேருந்து பல்லுக்கு ஒரு ஸ்வீப்பிங் மோஷன்ல பண்ணுங்க. இதே மாதிரி பல்லோட பின் பக்கமும் இது மாதிரி பண்ணாதான் உங்க பல்லோட இடுக்குல ஏதாவது சாப்பாடு துணுக்கள் இருந்தா அது வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம இப்படி இப்படி பண்றது மூலியமா நம்ம இன்னும் நம்ம கம்ஸை இரிட்டேட் பண்றோம், உள்ள இருக்கிற அழுக்க இன்னும் உள்ள தள்ளுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால பாதி கம்ஸ்ல வச்சுட்டு பாதி பல்லுல வச்சுட்டு கொஞ்சம் சர்க்கிள் மோஷன் பண்ணிட்டு கீழே இதே மாதிரி தான் பின் பக்கமும். ஸோ ஒரு ஒரு சைடும் 30 செகண்ட் 30 செகண்ட் 30 செகண்ட் 30 செகண்ட் 2 நிமிஷத்துல இருந்து 3 நிமிஷம் ப்ரஷ் பண்ணாலே போதுமானது. அதே மாதிரி நம்ம கடிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அங்க நீங்க நார்மலா முன்பல்லு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். நிறைய பேர் ப்ரஷ் பண்றப்போ மிஸ் பண்ற ஏரியா, கவனிக்காம விடுற ஏரியா என்னன்னா நம்ம முன்பற்களோட பின் சைடு, அங்கதான் நிறைய காரைகள் கூட நிறைய பேருக்கு சேரும். ஸோ அது எப்படின்னா ப்ரஷ்ஷோட அந்த சைடு இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்து அங்கேயுமே ஈரிலேருந்து பல்லுக்கு தேய்ச்சி க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லி, அதாவது 2 டைம்ஸ் டெய்லி 2 மினிட்ஸ்க்கு ப்ரஷ் பண்ணாலே முக்காவாசியான டென்டல் ப்ராப்ளம்ஸ்லேருந்து நீங்கள் உங்களை சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரஷிங் மட்டும் இல்லாமல் 6 months once உங்கள் dentist பார்க்குறது ரொம்ப எசென்ஷியல். அதை வந்து நாங்கள் 2-2-2 ரூல்னு சொல்லுவோம். அதாவது 2 times daily 2 minutes yearly twice நீங்கள் உங்கள் dentist பார்க்குறது மூலயமா 80 to 90% dental ப்ராப்ளம்ஸ்லேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கலாம். ஸோ நல்ல ப்ரஷிங் ஹேபிட்ஸ் வச்சு உங்கள் ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. Thank you.